நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ளம் கொண்ட பிரபாகரன் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்று ஜனவரி மாதம் 30ஆம் தேதி. நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள். தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகள் சுட்டு கொல்லப்பட்ட நாள். சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு அஞ்சலி செலுத்தவும் அவர்களது தியாகத்தை நினைவூட்டவும் ஆண்டுதோறும் இந்திய தியாகிகள் தினம் இன்று கடைபிடிக்கப்படுகிறது. அப்போதைய இங்கிலாந்து நாட்டின் ஆதிக்கத்திலிருந்து நமது பாரத திருநாட்டை விடுவிக்கவும் அவர்களது அடிமைத்தனத்திலிருந்து விடுபடவும் மகாத்மா காந்தியடிகள், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ், பாலகங்காதர திலகர், பண்டிட் ஜவஹர்லால் நேரு, செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரனார், மகாகவி பாரதியார் போன்ற பல தலைவர்கள். இவர்களது பேர் நமக்கு தெரியுது, குறிப்பிடுறோம். பேர் தெரியாம எவ்வளவோ பேர், ஆயிரக்கணக்கானோர் நம்ம நாட்டின் சுதந்திரத்துக்காக பாடுபட்டிருக்காங்க, ரத்தம் சிந்தியிருக்காங்க, உயிர் தியாகம் செய்திருக்காங்க. அவர்கள் சிரமப்பட்டு வாங்கி கொடுத்த சுதந்திரத்தை நாம இன்று சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம், அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். பிரபாகரன் சார், பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்பது நமது கடமை. சுதந்திரம் என்பது அந்நியர்கள்கிட்டேருந்து கிடைத்த விடுதலை மட்டுமல்ல, இந்த நாட்டில் எல்லாருக்கும் எல்லாம் எளிமையா கிடைக்கணும், தங்கு தடையின்றி உணவு கிடைக்கணும், இருக்க இருப்பிடம், குடிக்க சுத்தமான தண்ணீர், சுவாசிக்க நல்ல காத்து, உடுக்க நல்ல உடை எல்லாம் கிடைக்கணும், சிரமமின்றி கிடைக்கணும், எல்லா நாளும் எல்லா இடங்கள்லையும் கிடைக்க செய்யணும். வசதி படைத்தவர்கள் நல்ல தண்ணி, நல்ல காத்து, நல் உணவை சாப்பிட்றாங்க, அனுபவிக்கிறாங்க. வசதி இல்லாதவர்கள் கிடைச்சதை பயன்படுத்திக்கிறாங்க. அப்படி அல்ல, சுத்தமானதா தூய்மையானதா இருக்கணும். கீழே இருந்து மேலே இருக்கிறவங்க எல்லாருக்கும் ஒரே மாதிரியான தரமுள்ள பொருட்கள் கிடைக்கணும். அதுதான் பூரண சுதந்திரம். அதை நோக்கித்தான் மத்திய மாநில அரசுகள் திட்டம் தீட்டி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. முன்னாலெல்லாம் உங்களுக்கே தெரியும், கழிவறை எங்க இருக்கும்? வசதி உள்ளவர்கள் வீட்டில். இப்போ அப்படி அல்ல, கழிவறை இல்லா வீடுகளே இல்லை என்ற நிலையை உருவாக்க அரசு தனிநபர் கழிப்பறை திட்டத்தை கொண்டு வந்திருக்கு. பொது இடங்கள்ல பொது சுகாதார மையங்களை உருவாக்கியிருக்கு. குளிக்க, மலஜலம் கழிக்க தனி அறைகளை கட்டி கொடுத்திருக்கு அரசு. மக்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பிரபாகரன் சார், ஒரு காலத்துல பெண்கள் தங்களது காலை கடன்களை கழிக்க அவ்வளவு சிரமப்படுவாங்க. இப்போ அப்படி இல்லை, காலம் மாறிடுச்சு. ஒரு நிம்மதி பெண்மணிகள் மத்தியில உருவாகி இருக்கு. இது போன்ற மாற்றங்கள் தான் வளர்ச்சி. ஒரு நாடு வளர்ச்சி அடைஞ்சிடுச்சா இல்லையா என்பதை இது போன்ற மாற்றங்களை வைத்து தான் எடை போட முடியும். இதற்கு பொதுமக்களாகிய நாம எல்லாரும் பூரண ஒத்துழைப்பு கொடுக்கணும். நாட்டுக்காக, இன்னுயிர் ஈன்றோருக்காக இன்று நாம் ஓர் உறுதி எடுத்துக்குவோம். சுத்தம் பேணுவோம், சுகாதாரம் காப்போம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.